யாழ்ப்பாணம் வசாவிளான் பலாலி வீதி நீண்ட காலத்தின் பின்னர் சுமார் 34 வருடங்களுக்கு பின்னர் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கடந்த 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெற்ற யுத்தம் காரணமாக வலிகாமம் வடக்கு பகுதி மக்கள் அங்கிருந்து வெளியேறியதை தொடர்ந்து அப்பிரதேசம் இராணுவத்தின் உயர் பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்டு பகுதி பகுதி அளவாக சில இடங்கள் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் பிரதானமான பல வீதிகள் இராணுவத்தின் உயர் பாதுகாப்பு வலய எல்லைக்குள்ளே காணப்பட்டிருந்தன. இந்நிலையில் அந்த இராணுவ உயர் பாதுகாப்பு வலய எல்லைக்குள் இருக்கின்ற காணிகளையும் வீதிகளையும் விடுவிக்குமாறு மக்கள் நீண்ட காலமாக தொடர்ச்சியாக பல்வேறு வழிகளிலும் போராட்டங்களை முன்னெடுத்து வந்திருந்தனர். குறிப்பாக பலாலி வடக்கு பகுதியில் மீள்குடியமர்த்தப்பட்ட மக்கள் அவர்களின் பிரதானமான போக்குவரத்து பாதையாக இருந்த வசாவிளான் பலாலி வீதியை திறந்து வைக்குமாறு பல்வேறு தரப்பினரிடமும் தொடர்ச்சியாக கோரி வந்திருந்தனர். ஆனால் இந்த வீதி நீண்ட காலமாக திறந்து வைக்கப்படாமலே இருந்தது. இராணுவத்தின் உயர் பாதுகாப்பு வலய எல்லைக்குள் இருந்த காரணத்தினால் அந்த வீதி திறந்து வைக்கப்படவில்லை. இந்நிலையில் தற்போது இன்று காலை குறித்த வீதியானது மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டிருந்தாலும் சில கட்டுப்பாடுகள் நிபந்தனைகள் என்பன காணப்படுகின்றன. இந்த வீதியை திறந்து வைத்திருந்ததற்கு அப்போது மக்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி பொங்கல் பொங்கி வரவேற்றிருந்தாலும் அந்த வீதியினூடான முழுமையான சுதந்திரமான போக்குவரத்துக்கு சில கட்டுப்பாடுகளை இராணுவத்தினர் விதித்துள்ளனர். குறிப்பாக அந்த வீதியினூடாக நடந்து செல்வதோ துவிச்சக்கர வண்டியில் செல்வதோ தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் காலை முதல் மாலை வரையான கால நேர எல்லை நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று கனரக வாகனங்களுக்கான அனுமதியும் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு பல்வேறு நிபந்தனைகள் கட்டுப்பாடுகளுடன் அந்த வீதி இன்று காலை முதல் மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வீதியினை முழுமையான மக்கள் பாவனைக்காக சுதந்திரமான பயணத்திற்காக இந்த கட்டுப்பாடுகளை தளர்த்த வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். எதிர்வரும் காலங்களில் இந்த வீதியை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்திருந்தார்.
இந்த வீதி விடுவிப்பு நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இன்று காலையில் அங்கு வருகிருந்து மக்களுடன் கலந்துரையாடி இந்த வீதியினை இராணுவத்தினருடனும் அரசாங்கத்துடனும் பேசி எடுத்துக்கொண்ட முயற்சியின் பயனாக விடுவிக்கப்பட்டிருப்பதாகவும் இராணுவத்தினர் பொதுமக்கள் மீதான சந்தேகங்கள் நீக்கப்பட்டு இந்த வீதியினை முழுமையான மக்கள் பாவனைக்கு விடுவிக்க தாம் நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீதியானது மக்களின் பிரதானமான வீதியாக காணப்படுவதனால் இந்த வீதியினை முழுமையான பயணத்திற்கு அனுமதி வழங்க வேண்டும் எனவும் அப்பகுதியில் உள்ள மக்கள் இன்றைய தினமே கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த அரசாங்கம் வீதியை விடுவிப்பது போன்றும் மக்களுடைய காணிகளையும் முழுமையாக விடுவிக்க வேண்டும் எனவும் அந்த காணி விடுவிப்புகள் மக்களது மீள்குடியேற்றத்திற்கு வழிவகுக்கும் எனவும் விரைந்து காணிகளை விடுவித்து மக்களை மீள்குடியேற்றுவதுடன் இராணுவத்தினர் உயர் பாதுகாப்பு வலயமாக இருக்கின்ற விடுவிக்கப்பட்ட பகுதியில் உள்ள வீதிகளையும் முழுமையாக விடுவிக்க வேண்டும் எனவும் பலரும் கோரிக்கை விடுக்கின்றனர். இதே நேரத்தில் இந்த வீதியை விடுவித்தமை தொடர்பில் அப்பகுதி மக்களும் அப்பகுதி அரசியல் பிரமுகர்களும் வரவேற்று மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தாலும் இந்த கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட வேண்டும் என்பதே அவர்களது பிரதான கோரிக்கையாக இருந்தது. குறிப்பாக சொல்வதாயின் இந்த வீதியானது பிரதானமான வீதிகளில் ஒன்றாக காணப்படுவதால் இந்த வீதியை முழுமையான மக்கள் பாவனைக்கு விடுவிப்பதே சிறந்தது எனவும் இதனை விடுவிப்பதற்கு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பலரும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம். நாங்கள் இப்போது நிற்கிறது பலாலி சந்தி. நாங்கள் இப்போது எங்களுக்கு விடியத்தான் எங்களுக்கு தெரியும் இந்த 6 மணிக்கு இந்த பாதை திறக்கிறோம் என்று. நாங்கள் 5:30க்கே வந்து விட்டோம். அங்கே வந்து எந்த ஒரு அரசியல் கட்சிகளோ வேறும் வராமல் இராணுவத்தின் உயர் அதிகாரி வந்து சிவிலில் வந்து எங்களை இங்கே போகிறதுக்கு இருந்தா அது இந்த மகிழ்ச்சியை நாங்கள் வாயால் சொல்ல இயலாத அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறோம். இதே கொண்டாடும் முகமாக எங்களை பலாலி சந்தியில் வச்சு நாங்கள் ஒரு பொங்கலை செய்கிறதுக்கு நாங்கள் ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கின்றோம். மக்கள் அனைவரும் இதில் வந்து பங்கு பெற்றுமாறு கேட்டுக்கொள்வோம். இந்த 64 பாதை திறந்தது பெரிய சந்தோஷம். அதே மாதிரி எங்களுக்கு சொந்தமான காணிகளையும் அவர்கள் விட்டு தரணும் என்று நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். விரைவிலே அவர்கள் எங்களோட காணிகளையும் விடுவிக்க வேணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். விட வேண்டும் என்று ஆதங்கத்தில் நாங்கள் காத்திருந்து கொண்டிருக்கின்றோம்.
நாங்கள் 90ஆம் ஆண்டெல்லாம் போயிட்டோம் சின்ன பிள்ளைகள்லானே. அதுக்கு முதலெல்லாம் இங்காலான் இருந்தோம் நாங்கள் கூட. நாங்கள் கூட புழங்கின இடமே இதுதான். இன்றைக்கு தான் இந்த சந்தோஷத்தை அறிஞ்சு வந்து நாங்கள் முதல் முதல் பார்ப்போம்னு சொல்லி ஓடி வந்தோம் பார்க்குறதுக்காக. பெரிய சந்தோஷம், எல்லா இடம் பார்த்துருக்குறோம்.
பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
பெரிய சந்தோஷம், இதை விட ஒரு சந்தோஷம் இல்லை
உங்களுக்கு இதுக்குள்ள காணி இருக்குது, எத்தனை ஏக்கர் இருக்குது?
எங்களுக்கு. இதில் மாமி அம்மா அப்பாட்ட எங்களோட அப்பான்ற தங்கச்சின்ன காணியும் இருக்குது. நாங்கள் அவையோட அன்றைய இருந்தது. எங்களோட சொந்த இடம் குப்ளான். அது இங்காலாம் நாங்கள் இருந்த இடம் கூட.
இப்போ என்ன வாடகைக்கு இருக்கிறீங்களா இல்லை வேறு யாரும்?
இல்லை இல்லை, எங்களுக்கு அங்கே சொந்த காணி இருக்குது. இங்கே அப்பான்ற தங்கச்சியோட நான் வளர்ந்தது போனதெல்லாம் அவையோட.
உங்களுக்கு பெரும்
பெரிய மகிழ்ச்சி. இதை விட ஒரு மகிழ்ச்சி எதுவும் கிடையாது. எத்தனையோ வருஷம்.
வணக்கம். என்னுடைய பேர் ஜெகநாதன். என்னுடைய இடம் பலாலி. நான் ஆசிரியராக இருக்கிறேன். இன்றைய தினம் 10ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு வசாவிளான் சந்தியிலிருந்து பலாலி சந்தி வரையான 764 பிரதான வீதி காலை 6 மணிக்கு இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக மக்கள் பாவனைக்காக திறந்து விடப்பட்டிருக்கிறது. 34 வருடங்களுக்கு பிறகு இந்த பலாலி வீதி என்று சொல்கிறது யாழ்ப்பாணத்திலிருந்து பலாலி சந்தி ஊடாக மயிலிட்டி, காங்கேசந்துறை, இறுதியாக கீரிமலை வரைக்கும் இந்த பஸ் போகிற ஒரு பிரதானமான பாதை. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரதான 3 பாறை KKS road, Palali road, Parathurai road. இதில் 34 வருடங்களுக்கு முன்பு நான் நினைக்கிறேன் 86 87லேயே இந்த இடங்கள் மூடப்பட்ட இருந்த நிலைமை இருந்தது. இந்த ஜனாதிபதி அவர்கள் வந்த பிறகு இதற்கு முதலும் பல ஜனாதிபதிகள் இருக்கிற பொழுதும் நாங்கள் இந்த மீள்வு வலிவடக்கு, நான் பலாலி மட்டும் சொல்லவில்லை, மன்னித்து கொள்ள வேண்டும், வலிவடக்கில் பலாலி, மயிலிட்டி, கட்டுவன், காங்கேசந்துறை, கீரிமலை, ஊரணி என்று சொல்லி பல பிரதேசங்கள் வசாவிளான் இன்னும் விடுபடாமல் இருக்கிறது. பலாலியில் சில இடங்கள் விடுபட்டும் இருக்கிறது. ஆனால் இன்னும் இதில் இருக்கிற கட்டுவன் தெல்லிப்பள வீதி விடுவிக்கப்படாமல் இருக்கிறது, தம்பால ரோட் விடுவிக்கப்படாமல் இருக்கிறது, ஏர்போர்ட் சந்தி விடுவிக்கப்படவில்லை. இன்னும் ஒரு சிறிய சிறிய பிரதேசங்கள் தான் அந்த ரோட்டுகள் விடுவிக்கப்பட இருக்கிறது. இருந்தாலும் இந்த ரோட் எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒவ்வொரு ஜனாதிபதிகள் பிரதமர்கள் வருகிற போது மகஜர் கொடுப்பதும் அவர்களோடு கதைப்பதும் போராடுவதாக இருந்தோம். ஆனால் இந்த ஜனாதிபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு நாங்கள் பிரதானமாக இந்த பாதையை கேட்டிருந்தோம். மக்கள் செல்றதுக்கு, விட்ட பிரதேசங்களுக்கு செல்றதுக்கு இந்த பிரதான வீதி விடுவிக்கப்பட வேண்டும் என நாங்கள் மிக உணர்வுபூர்வமாக எங்களுடைய போராட்டங்களை செய்திருந்தோம். மகஜர் கொடுத்திருந்தோம், ஜனாதிபதி வருகிற போது கொடுத்திருந்தோம். அண்மை காலத்திலே பிரதமர் அவர்கள் ஏழாலைக்கு வந்தபோது நாங்கள் கொடுத்திருந்தோம். அந்த பலாலியை சேர்ந்த ஒரு நண்பர் அவர்கள் ஆதங்கப்பட்டு கதைத்தார், ஆக்ரோஷமாக கதைத்தார் என்று சொல்லி அதை போட முற்பட்டார்கள். இல்லை, அவர் உண்மையான பிரச்சனையை ஜனாதிபதிக்கு பிரதமருக்கு சிங்கள மொழியில் சொல்லியிருந்தார். உண்மையாக இவ்வாறான போராட்டங்கள் என்று ஒரு முடிவுதான் இன்றைக்கு இந்த பாதை திறக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் சந்தோஷப்படுகிறோம். இது ஒரு எந்தவித ஆடம்பரமும் இல்லாமல் சத்தம் போடாமல் திறக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இதை அரசியலாக நாங்கள் பார்க்கவில்லை. அவர்கள் அரசியலுக்காக செய்கிறார்களோ எங்களுக்கு அது தெரியாது. ஆனால் நாங்கள் மிக சந்தோஷப்படுகிறோம். இந்த வீதி விட்டது மக்களுக்கு மிக சந்தோஷமான செய்தி. உண்மையில் கடந்த மாதம் பிரதமர் ஜனாதிபதி அவர்கள் பாதுகாப்பு செயலாளர் அவர்களோடு கதைத்து விரைவாக இந்த மக்களுடைய காணிகளை வீதிகளை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதற்காக விமல் ரட்நாயக்க சார் அவர்கள், சபை முதல்வர்களும் சந்திரசேகரம் ஐயா அவர்களும் இராணுவ தளபதியோடு கதைத்து இந்த வீதியை விடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்திருந்தார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். கௌரவ ஜனாதிபதி அவர்கள், கௌரவ பிரதம மந்திரி கருணி அம்மா அவர்கள், சபை முதல்வர் அனைவர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். இன்று பஸ் செல்றதுக்கு இந்த அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இனி அனைவரும் சென்று வரலாம். பாதுகாப்பு காரணங்களுக்காக இதில் இன்றைய தினம் மட்டும் அந்த வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் எடுக்கலாம் என்று போட் ஒன்று போட்டிருக்கணும். மற்றபடி எந்த தடையும் இல்லாமல் பஸ்ஸில் மக்கள் போய் வரலாம் என்று சொல்லியிருக்கணும். நன்றி.
இப்போ வந்து குறிப்பாக வீதி மட்டும் தான் திறந்திருக்கா, காணிகள் விடுபடலையா? அது என்ன?
இந்த இரண்டு பக்கம் இருக்கிற காணிகள் இன்னும் விடுவிக்கப்படவில்லை. அங்காலே அவர்கள் தாங்கள் அதை துப்புரவு செய்து அந்த காணிகளை விடுவிக்கிறதுக்கும் அங்காலே இருக்கிற ரெண்டு முகாம் தான் இதுக்குள்ள ஒரு 3 முகாம் இருக்கிறது ரோடு கிழக்காலே, அதை தாங்கள் எடுத்து படிப்படியாக விடுகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இராணுவம் ஒரு குறிப்பிட்ட காலத்தை கேட்டிருந்தது. தாங்கள் இதை எடுத்து வேறு இடங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு பல இடங்களை தாங்கள் கொண்டு வெளியிடங்களுக்கு கொண்டு போகணும், எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், அப்படி இல்லை, மக்களுடைய காணிகள் வீதிகள் உடனடியாக நீங்கள் விடுவிக்கிறார்கள், நடவடிக்கை எடுக்க வேணும்னு சொல்லியிருக்கிறார். நான் நினைக்கிறேன் பாதுகாப்பு செயலாளர் முன்னாள் ஒரு விமானப்படை அதிகாரி, அவருக்கு இந்த பலாலி இந்த வலிவடக்கு பிரதேசங்கள் ஃபுல்லாக தெரியும். அவர் வந்திருந்தார். அவரும் விமல் ரட்நாயக் அவர்களும் இராணுவ தளபதியோடு சென்று கதைத்திருக்கிறார். பலாலி இராணுவ தளபதி, இந்த வடபகுதிக்குரிய அந்த தளபதி அதை விருப்பம் தெரிவித்திருந்தார். மக்கள் மகஜர் கொடுக்க அவரோட தொடர்பு கொண்ட போது அவர் சொல்லியிருந்தார், உங்களுடைய பாதைகளை நாங்கள் விரைவில் விடுவிப்போம், நீங்கள் போகலாம் என்று. அந்த விதத்தில் நாங்கள் உண்மையில் நன்றி சொல்கிறோம், மக்கள் சார்பாக நன்றி சொல்கிறோம். ஆனால் இந்த காணிகள் விடுவிக்கப்படவில்லை, அவற்றை விரைந்து விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
எப்படி சந்தோஷம்?
நல்ல சந்தோஷம்.
நல்ல சந்தோஷம்.
அம்மாவை போய் கும்பிட்டு கொண்டு வர வேணும். அதான் நடந்தான் போக வேணும்.
அதான் வெள்ளிக்கிழமை விடுறான், வெள்ளிக்கிழமையில விடுறதா பொங்குறது.
விடுகிறது நான் நடந்தான் போக வேணும். எனக்கு இதுதான்
இந்த பஸ்ஸில் கொண்டு வர்றோம். என்ன பஸ்ஸில்?
சரி வாரேன்.
சரி.
அனைவருக்கும் வணக்கம். எனது சொந்த இடம் பலாலி. என்னுடைய பேர் சார்ல்ஸ். என்னுடைய சொந்த இடம் பலாலி. பலாலியிலிருந்து என்னுடைய காணிக்கு பக்கத்தில் நிற்கிறேன். அதான் எங்களோட காணி. அது அந்த வீடு. இப்போ வீடு ஒன்றும் இல்லை. தென்னந்தோப்பாக்கி இருக்கணும். எல்லாம் தென்னை இருக்குது. இதான் வீடு. வீடு பக்கத்தில் நிற்பது ரொம்ப மகிழ்ச்சி. எனவே இந்த காங்கேசன்துறையிலேருந்து தொண்டமான் ரோடு வீதி ஏற்கனவே விட்டாலும் அதால் விட்டாலும் எங்கள் பலாலி வீதி இப்போ கடந்த 35 வருடங்களும் பின்னர் எமது வீதி விடப்பட்டுள்ளது. மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் எவ்வளோ எங்களோட கனவு நனவாக இருக்குது. கடந்த அரசாங்கங்கள் பல அவ்வப்போது அந்த பல இடங்களை சும்மா காணிகளை விட்டாலும் இந்த பிரதான வீதியை விட்டிருப்பது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. NPP அரசாங்கம் வந்து ஒரு மாற்றம் என்று சொல்லி இப்போ போன கடந்த மாதங்களுக்கு முதல் வசாவிளான் அச்சுவேலி வீதி விட்டாங்க. அதை விட இப்போ இந்த முக்கியமான வீதி நாங்கள் இந்த வீதியை திறக்கணும்னு சொல்லி எவ்வளோ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் செய்து எவ்வளோ மனுக்கள் கையளித்து இப்போ தான் கடந்த 35 வருடங்கள் பின்னர் தான் இது ஒரு எங்களுடைய கனவு நனவாகியுள்ளது. மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம். இனித்தான் நம்ம மக்கள் நம்ம வந்து கொண்டிருக்கார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நிற்கிறார்கள். பொங்க போகிறோம். அந்த வகையில் எங்களை மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த வீதியை விட்டது மட்டும் இல்லாமல் எங்களோட காணிகளும் விடுவிக்கப்படணும். இப்போ உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு இந்த இதெல்லாம் விட்டுக்க வேண்டும் நாங்கள் மக்கள் அப்படி தான் கதைக்கிறார்கள். எனவே அடுத்த மாகாண சபை தேர்தலுக்கு எங்களை காணிகளும் விடுவிக்கப்பட வேண்டும் என நாங்கள் ஆவலுடன் இருக்கின்றோம். நன்றி, நன்றி.
இன்று யாழ்ப்பாண பலாலி வீதியானது முழுமையாக மக்கள் பாவனைக்காக விடுவிக்கப்பட்டிருக்கிறது. AB 18 ஆனது முழுமையான பாவனைக்கு விடப்பட்டிருக்கிறது. கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் வசாவிளான் மகாவித்தியாலயத்திலிருந்து வசாவிளான் சந்தி வரையான பாதை விடுவிக்கப்பட்டிருந்தது. இன்று வசாவிளான் சந்தியிலிருந்து பலாலி சந்தி வரையான டீ சந்தி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. மிகவும் சந்தோஷமானது. ஏனென்றால் பலாலி வடக்கிலே மீள்குடியேறிய மக்களுடைய பிரதான போக்குவரத்து பாதையாக இருக்கின்ற பலாலி வீதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இது 764 பஸ் ரூட்டாக இருக்கிறதும் அதே நேரத்தில் இந்த மக்களுடைய பிரதான போக்குவரத்துக்கு செல்வதற்கான பாதையாக இருக்கிற இந்த மீள்குடியேற்றத்தின் ஒரு அங்கம் போக்குவரத்து. ஆகவே இந்த போக்குவரத்து பாதை விடுவிக்கப்படாத சந்தோஷம். அதே நேரத்தில் இன்னும் விடுவிக்கப்படாமல் இருக்கிற 2900க்கு மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். கடந்த மார்ச் 22ஆம் தேதி விடுவிக்கப்பட்ட, கடந்த 2024 மார்ச் 22ஆம் தேதி விடுவிக்கப்பட்ட 235 ஏக்கர் நிலங்கள் இன்னும் மக்களுடைய பாவனை கையளிக்கப்பட்டிருந்தாலும் அந்த உயர் பாதுகாப்பு வேலிகளை இன்னும் அகற்றப்படவில்லை. இராணுவத்தினுடைய உயர் பாதுகாப்பு வேலிகளை அகற்றுவதற்காக இராணுவம் இப்பொழுது பணம் கேட்டிருக்கின்றது. ஆனால் இந்த மக்களுடைய மீள்குடியேற்றத்துக்கு முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டும். இது ஒரு இராணுவ பாதுகாப்பு உயர் தலைமை அலுவலகத்துக்கு ஊடாக வருகின்ற பாதை என்றபடியால் நீண்டகால மக்களுடைய போராட்டத்தின் அடிப்படையில் இன்றைக்கு இந்த பாதை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இது மிகவும் சந்தோஷமானது. அதே நேரத்தில் ஏனைய பலாலி ரோட்டின் கிழக்கு பகுதி முழுமையாக விடுவிக்க முடியும். ஏன்னா அங்கே விமான நிலையத்தை சாட்டி எதுவும் சொல்ல தேவையில்லை. அந்த பகுதிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் வெள்ளையராளி ரோட் வசாவிளான் சந்தியிலேருந்து கட்டுவஞ்சந்தி வரையான பாதை திறக்கப்பட வேண்டும். என்றால் இந்த மக்களுடைய தெல்லிப்பளை வைத்தியசாலையை செல்வதற்கான ஒரே ஒரு மார்க்கமாக இருக்கிற அந்த பாதை திறப்பதன் மூலம் மக்கள் மிகவும் பயனடையக்கூடியதாக இருக்கும். அந்த பாதையும் விடுவிக்கப்பட வேண்டும். இது ஒரு தேர்தல் கால நடவடிக்கையாக இல்லாமல் மக்களுடைய மீள்குடியேற்றத்தின் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த பஸ் போக்குவரத்தும் தொடர்ச்சியாக மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. ஏனென்றால் இந்த மக்கள் இங்கிருந்து வைத்தியசாலைகள், பாடசாலைகளுக்கு செல்வதற்கும் தங்களுடைய ஏனைய அரச நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு, நிர்வாக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் போக்குவரத்து தேவையாக இருக்கிறது. ஆகவே இது விடுவிக்கப்பட வேண்டும். ஆகவே இந்த மக்களுடைய மீள்குடியேற்ற பிரதான அங்கமாக இருந்த போக்குவரத்து பாதையை திறந்தது மிகவும் சந்தோஷமாக.
இன்றைய தினம் எமது மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க, அதே நேரம் மக்களின் எதிர்பார்ப்புக்கு அமைய மக்களின் போக்குவரத்தை இலகுபடுத்துவதற்காக எமது அரசாங்கத்தால், எமது அரச கட்டமைப்புகளால் இன்றைய தினம் இராணுவத்தினராலும் இந்த பாதை திறக்கப்பட்டுள்ளது. இது உண்மையாகவே எமது மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் நினைக்கின்றோம். பல முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் இந்த வீதி திறக்கப்பட்டது என்பது மக்களின் பயணத்தில் ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நேரம் மிச்சத்தை, அவர்களின் வேலைகளை இலகுபடுத்தி இருக்கிறது என்பது இதில் திடமான நம்பிக்கை. எதிர்காலத்தில் இந்த முன்னேற்றம் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டு போகுமே ஒழிய குறையாது. மக்களின் மனங்களையும் இராணுவத்தினரின் மனங்களையும் ஒருங்கிணைத்து கொண்டு இந்த பாதையானது திறக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலத்தில் அவர்களுக்கும் இருக்கும் சந்தேக உணர்வுகளும் படிப்படியாக நீங்கி இந்த வீதியானது பூரணமாக மக்களின் கைக்கு வந்து சேரும் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன்.
பேர்னாட் தேவரஞ்சிதம், பலாலி பலாலி வைத்தி தான். அதுதான் எங்களோட வீடு. இங்கே அந்த 3 கட்டிடம் இருக்கிறது எங்களோட வீடு. இது மார்க்கெட், பள்ளிய மார்க்கெட்டு. இப்போ இதை புதுப்பிச்சிருக்கிறோம். ஆனால் நாங்கள் இதால் எல்லாம் நெடுகளும் ஒரே இதாக போய் வந்த பாதை, டெய்லியாக போய் வந்த பாதை. சின்ன வயதில் ஓடி திரிஞ்சு இதெல்லாம் பிரமாண்டமான கட்டிடங்கள் எல்லாம் இருந்தது, பெரிய மாடி ஆப்சியாக. இப்போ ஒன்றுமே இல்லை, அது இல்லை. ஆனால் இன்றைக்கு திறந்ததுன்று நான் வரும்போது கேள்விப்பட்ட உடனே ஒருக்கா நான் போக வேணுமென்ட்டு இப்போ போய் வந்தேன். நான் வந்து வந்தேன். இதை விட சொர்க்கம் இல்லை தானே, இதை விட மகிழ்ச்சி எல்லாம். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போக போக எல்லாம் கிடைக்குமென்றது அதாக இருக்குது. நாங்கள் எல்லாம் அதை எந்தி பார்க்க இல்லை. ஆனால் பலாலி என்று சொன்னால் அந்த நேரம் மோட்சம் என்று தான் நான் சொல்லுவேன். இப்போதே நிலைக்கு மோட்சம் என்று தான் சொல்லலாம். அப்படி கொத்து அழகான இடம், அழகான தேசம், எல்லா வளமும் நிறைஞ்ச நாடு, வளம் நிறைஞ்ச இடம் பலாலி என்றது. விவசாயம் இருக்குது, மீன்பிடி இருக்குது, இல்லை எல்லா வளமும் நிறைஞ்ச இது. அவ்வளோ மக்கள், எல்லா இனம், ஒரு பல இன மக்கள் எல்லாம் இருந்தார்கள். அவ்வளவு நிறைஞ்ச சந்தோஷமாக இருந்தார்கள். அவ்வளோ மகிழ்ச்சியானது. எந்த நேரமும் மீன் வாங்கலாம், எந்த நேரமும் மரகறி வாங்கலாம், எந்த நேரம் கல் குடிக்க போனாலும் கல் குடிக்க போகலாம். அப்படி ஒரு இணைஞ்ச ஒரு அவ்வளவு சந்தோஷமாக ஒற்றுமையாக அப்படி இருந்த இடம். ஆனால் இப்போ போய்தான் வாரியால் வந்தேன். ஆனால் இடம் பார்த்தா அந்த ஐயற்ற வீடுன்ற ஒரு பெரிய விலாசமான அந்த மரம் இருக்குது. அந்த மரம் மட்டும் நிற்குது, மற்றது ஒன்றும் எங்களுக்கு தெரியலை. நம்ம காணிங்க பக்கத்துலேயும் காணி இருக்குது, பக்கத்துலாம் இருக்குது. இதெல்லாம் பெரிய சங்கக்கடை, பெரிய மீன் கடை, எல்லாம் ஆஸ்பத்திரி எல்லாம், இதெல்லாம் பெரிய ஆஸ்பத்திரிகள் எல்லாம் இருந்தது. பெரிய ஆஸ்பத்திரிகள் எல்லாம் இதெல்லாம் வீடு, பெரிய பிரமாண்டமான வீடுகள். சும்மா நார்மல் கொட்டில் வீடுகள் எல்லாம் இங்கே இருக்கே இல்லையா? அப்போ பலாலி என்றதா. இப்போ பலாலி என்ன, இது என்னங்கடா பலாலி என்று நீங்கள் கேட்பியர்.
அந்த நேரம் யாழ்ப்பாணத்தை விட பலாலி சும்மா பஸ் என்ன பஸ் எது போல் பஸ் இதால் போயிருக்கு. 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கெல்லாம் பஸ் அந்த நேரம் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த பிரமாண்டமான இது. ஆனால் இன்றைக்கு விட்டதுன்றது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. மகிழ்ச்சியை விட மகிழ்ச்சி சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இனி நாங்கள் சும்மா யாழ்ப்பாணத்துக்கு இப்போதைய மோட்டார் சைக்கிள் எப்படியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு போகலாம்,
இந்த அரசாங்கத்தை நன்றி.
சரியா? ஆனால் அந்த நேரம் மைத்திரி வரைக்கும் எங்களோட இடம் விடப்பட்டது. இந்த நேரம் இந்த அரசாங்கம் வரப்பட்டது, விடப்பட்டது. ஆனால் இது நல்லதாக நடக்க வேணும். நம்முடைய இனத்துக்கு நல்லதாக நடக்க வேணுமென்றதான் எல்லாரும் ஒருமிக்க இருக்கும். அந்த நேரம் ஒரு நேரத்தில் 3 ஆமிக்காரர் இதால் வருவார்கள் கள்ளக்கடத்தில். என்னை அப்போ மடியில் தூக்கி வச்சு நிற்கிறார். அந்த ஆமிக்காரர் வச்சு எனக்கு டோபி தந்தார். நாங்கள் இங்கேருந்து போய் அந்த ஆமிக்காரருக்கு லீவில் போய் கருவாடுகள் எல்லாம் கொடுத்து விடுவோம். அப்படி ஒரு வாழ்ந்த காலம். ஆனால் இன்றைக்கு அதை மீண்டும் அப்படி ஒரு காலம் வர வேணுமென்றது ஆனால் ஆண்டவன்கிட்ட தான் அதுதான் முக்கியமாக. அதுதான் அவனுடைய சித்தம். அவன் வந்து எதுக்கு நடப்பதில்லை, நடக்குதில்லை, நல்லதுக்கு தான் நடக்குது, நாங்கள் பிள்ளைன்றது இல்லை. ஆனால் நாங்கள் நல்லதாக நடக்க வேணும் எல்லாம் மக்களும். ஆனால் நல்ல குணம் படைச்சவர்களாக நாங்கள் இருக்க வேணும். அந்த நேரம் முறை சொல்லி கூப்பிட மாட்டாங்க, சரியா? அப்பு ஆச்சி தம்பி அண்ணன் என்று மரியாதையாக கூப்பிடுவார்கள், அணைச்சி கூப்பிடுவார்கள். ஆனால் இப்போ தான் அதெல்லாம் வரும் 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 இல்லை, காலப்போக்கில் வந்து கொண்டு இருக்கும். ஆனால் மகிழ்ச்சி எண்ணம் இந்த இடத்தை விட்டதை விட எங்களோட இடங்கள் விடுபடவும், அதுதானே முக்கியம். எங்களோட இடங்கள் விடப்பட வேணும். அது ரோட்டை மெயின் ரோட்டை விட்டு என்ன பிரியோசனம்? அங்கே எங்களோட இடம் இந்த பிரதேசம் எவ்வளோ இடம்னு தெரியுமா? என்ன உங்களை விடுபட விட வேண்டியது எவ்வளோ குடிமனை இருக்குது தெரியுமா? எவ்வளவு ஏன் இதில் இந்த பிரதேசத்தில் மட்டும் ஒரு 100 150 வீடு இருந்திருக்கு இந்த வீட்டில். இது சந்தி இல்லை. ஓ சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு. ஆனால் எங்களோட இடம் விடுபடவா?
கொஞ்சம் விதிமுறையும் போட்டிருக்கேன்.
ஆ என்ன போட்டிருக்காங்க?
விதிமுறையெல்லாம் போட்டு 5 மணிக்கு பிறகு போயிடாது, சைக்கிளில் போயிடாது.
அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஆனால் காலப்போக்கில் விடுவேன், நான் விட மாட்டேன்னு சரியில்லை. முந்தி இந்த பாதையெல்லாம் நான் அங்கே கடை வச்சிருக்கேன். அதில் 9 மணிக்கு பிறகு இதால் போகல. ஒரு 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 செகண்ட் இருந்தாலும் பூட்டி போடுவார். ஆனால் இன்றைக்கு போய் வரக்கூடிய பாதையாக இருக்குது தான். இதுவும் காலப்போக்கில் தங்களோட பாதுகாப்புக்காக அப்படி செய்யலாம், அது இல்லைன்னு இல்லை. நாளும் பொழுதும் போகும், காலம் கொஞ்சம் போக போக எல்லாம் சரியாக வரும் என்பது அது.